உள்ளொதுக்கீடு பற்றி ஒரு புத்தகம் பண்ணோம்ல, ரெண்டு புத்தகங்கள், மதிவண்ணன் தோழர் மதிவண்ணனோட புத்தகங்களை பண்ணோம்.
ஆமாம், போன இதில். ஆமாம் ஆமாம்
ஆனால் முக்கியமான பெரிய மிஸ்டேக் பண்ணியிருக்கான், அதை நீங்கள்லாம் கவனிக்காமல் விட்ருக்கீங்க.
ஆமாம், பெரிய தப்பு ஒன்று பண்ணியிருக்கேன்.
என்ன பண்ணலாம்?
அதாவது கருஞ்சட்டை படை அப்படின்னு சொல்லிட்டோம்.
பெரிய கருஞ்சட்டை படை, ஆக்சுவலாக கருப்பு பிரதிகள் கருஞ்சட்டை படைன்னு நமக்கு வாயில் வந்துருச்சு.
ஆமாம்
அதுக்கு வந்து கருப்பு பிரதிகளுக்கு நம்ம மன்னிப்பு கேட்டுக்கிறோம், மனதார மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
ஆமாம், கண்டிப்பாக மன்னிப்பு.
ஏன் அப்படின்னா அது பெரிய தப்பு தானே. அது அது அவங்க வந்து ஒரு உழைச்சி அதுக்குள்ள உள்ளொதுக்கீடு சம்மந்தமான கொற்றைகள்லாம் திரட்டி ஒரு புத்தகமாக கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
ஆமாம், நம்ம போகிற.
டக்குன்னு வேற ஒருத்தர் பேரில் போடுறது வந்து ரொம்ப தப்பான விஷயம் அது.
ஆமாம்
ஸோ அதுதான், அது வந்து கவனக்குறைவு, அது அலட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது ஒரு மிஸ்டேக் தான். அது அலட்சியன்னு கூட சொல்லலாம், அலட்சியன்னு சொன்னால் அது மிகப்பெரிய மிஸ்டேக் தான்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அதுக்கு உண்டான மன்னிப்பை நாங்கள் கேட்டுக்கிறோம்.
மன்னிப்பை கேட்டுக்கிறோம்.
ம் கேட்டுக்கிறோம்.
ஆமாம்,
சரி, இப்போ இன்றைக்கி வந்து கருப்பு பிரதிகள் அவங்களோட புத்தகம்தான்.
ஓகே
கருப்பு பிரதிகள் வந்து முக்கியமான பட்டியலின மக்களோட பிரச்சனைகளை, சிறுகதைகள், அது சம்மந்தமான புத்தகங்கள், உள்ளொதுக்கீடு சம்மந்தமான புத்தகங்கள், அது சம்மந்தமான சிறுகதைகள், இதெல்லாம் போடக்கூடிய ஒரு பதிப்பகம்.
ஓகே ம்
ஓகேவா? விழி.பா. இதயவேந்தனோட nandhanar theru மற்றும் சில கதைகள், ஒரு சிறுகதை தொகுப்பு.
ஓகே ஓகே
விழி.பா. இதயவேந்தன்கிறவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு எழுத்தாளர், விழுப்புரத்தை சேர்ந்தவர்.
ஓகே
விழுப்புரத்தோட அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே பா ஓகே
விழிங்கிறது வந்து விழுப்புரத்தை குறிக்குது. விழி.பா. இதயவேந்தனோட கதைகள்
ஓகே
ரொம்ப தமிழில் வந்து ரொம்ப முக்கியமான கதைகள் சொல்லலாம்.
மன
nandhanar theru மற்றும் சில கதைகள்.
சில கதைகள்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களோட ஒட்டுமொத்த பிரச்சனையும் எடுத்து பேசின மாதிரி இருந்துச்சு.
ஓகே,
கி ராஜநாராயணன் வந்து நம்ம படிக்கிறப்ப எனக்கு ஒரு விஷயம் தோணும், அந்த கிராமத்துக்குள்ளேயே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு
அந்த மாதிரி விழி.பா. இதயவேந்தனும் விழுப்புரத்துக்குள்ளேயே போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. இது தனித்தனியாக ஒவ்வொரு சிறுகதையினாலுமே இது ஒட்டுமொத்தமாக விழுப்புரம் அந்த பட்டியலின மக்களோட பிரச்சனைகள், அந்த அருந்தின மக்களோட பிரச்சனைகள், அங்கே என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதை ஒட்டுமொத்தமாக ஒரு நாவல் படிக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபீலை வந்து இது கொடுக்குதுன்னா மிகையில்லை அப்படின்ட்டு சொல்லலாம் சொல்லலாம்.
ஒரு ஃபீல் சொல்லலாம். ஓகே
ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு கதைகள் எழுதுனால ஆகச்சிறந்த கதைகளை தொகுத்து ஒரு இருபது கதைகளை எடுத்து இதில் வந்து தொகுத்துருக்காங்க.
ஓகே,
எனக்கு என்ன பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ nandhanar theru அதுவே பார்த்தீங்கன்னா நந்தனார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு குறியீடாக இருக்குது. நந்தனா நந்தனோட வரலாறு எல்லாருக்குமே தெரியும். ஸோ nandhanar theru அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து nandhanar theru மற்றும் சில கதைகள் வந்து இதுக்கே உண்டான விஷயங்களை சொல்லுது.
டைட்டில் வந்து ஓகே
எப்படி எனக்கு என்ன பட்டுச்சுன்னா, அந்த ஊரில் எப்படி இப்போ ஒரு இப்போ இப்போ நம்ம ஆவணப்படம் பண்ணுறப்ப மதுரையில் ஒரு ஏரியா ஆரப்பாளையத்துக்கிட்ட ஒரு பகுதி, அதை ஃபுல்லாக வந்து இவங்க வசிக்கக்கூடிய பகுதி, பட்டியலின மக்கள், இவங்க அருந்தின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி.
ஓகே ஓகே மக்கள் ஆடுற
அருந்தின மக்கள் தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து தூய்மை பணியாளர், பெரும்பாலும் தூய்மை பணியாளராக இருக்க இருப்பாங்க.
தூய்மை பணியாளர்.
அவங்க அவங்க அவ்வளோ தூய்மை பணியெல்லாம் செஞ்சால் கூட அவங்க ஏரியாவில் மழை வர்றப்ப, அவங்க ஏரியாவில் இது பண்ணுறப்ப அவங்க ஏரியா வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, அப்படி தான் அந்த nandhanar theru அப்படிங்கிற ஒரு கதை வந்து அப்படி தான் இருக்குது.
இருக்கு.
எத்தனையோ தடவை மனு போட்டோம், அந்த ஏரியாவில் க்ளீன் பண்ணுறதுக்கோ எதுக்கோ வந்து ஆட்கள் வரதில்லை, இது பண்ணுறதுக்கு அதாவது இது பண்ணல. அப்போ மக்கள் வந்து ஒரு நூதனமான ஒரு போராட்டம் ஒன்று பண்ணுறாங்க. மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அலுவலகம் இருக்கும்ல, அந்த மாநகராட்சி அலுவலகம், அங்கே போயிட்டு மக்கள் வந்து இந்த போராட்டம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மலங்கள் இருக்குல்ல, அங்கே வந்து மலம் கழிச்சிட்டு வந்துடுறாங்க.
ஆமாம்.
அந்த நிர்வாகிகள்லாம் வந்து வரப்போ அவங்க வந்து ஐயா என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஆனால் மக்கள் வந்து நார்மலான சில கோரிக்கைகள் வைக்கிறாங்க, அதெல்லாம் ஒழுங்காக செய்யப்படலை என்ன.
ஓகே ஓகே
அப்போ மக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தில் இறங்கிடுறாங்க. டக்குன்னு எனக்கு பாண்டிய கண்ணனோட சலவானில் இதே மாதிரியான ஒரு பகுதி ஒன்று வரதை நான் பார்க்க முடிஞ்சுச்சு.
ஓகே
தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்கன்னா, ஒன்று நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னா கூட ஊர் நாறி போயிடும். அதை தாண்டி அந்த ஏரியாவை போட்டு அவங்களால என்ன பண்ண முடியுதோ அதை பண்ணுறது இருக்குல்ல, திருப்பி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இவங்கள தான் கூடுவாங்கங்கிறது வேறு விஷயம். ஆனால் அதை மக்கள் எப்படி பார்க்கப்படுறாங்க, மற்ற மக்கள் எப்படி பார்க்கப்படுறாங்க, nandhanar theru மக்கள் எப்படி பார்க்கப்படுறாங்க, அதுக்கு உண்டான ஜாதிய கண்ணோட்டம், வர்க்க கண்ணோட்டம் என்னவா இருக்குது. இவங்க ஏரியாவில் இருந்துட்டு ஒரு பெரிய தலைவராகி கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணி அக்ரஹாரத்தில் ஒரு வீடு வாங்கிடுவார்.
ஓகே
அப்போ கூட ஆதிக்க சாதிக்காரங்கெல்லாம் என்னென்னா அந்த வீட்டுக்கு தாண்டி போகிறப்ப எல்லாரும் காரி துப்பிட்டு தான் போவாங்க. அவர் வாழ்வியல் மாறினா கூட அவரும் வந்து இதில் வந்து நிறைய நுட்பமாக நிறைய விஷயங்களை எழுத்தாளர் வச்சுருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு தன்னை வந்து ஒரு ஆதிக்க சாதிகளோட அடையாளப்படுத்துறதுக்காக அவர் தெருக்கள் மாற்றுறது நடக்குது அங்கே. அதே நேரத்தில் அவங்களும் இவங்களை சேர்த்துக்கிறதா இல்லை, இதுவும் நடக்குது. ஸோ இந்த எல்லாத்தையுமே அவர் எடுத்து வைக்கிறாரு.
பழைய
அப்போ அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறப்ப சில விஷயங்கள் பண்ணுறப்ப உண்டான இதில் காசில் அதிகார வர்க்கமாக அவங்களும் ஒரு புதிய அதிகார வர்க்கமும் அங்கே வந்து உருவாகுது அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறாரு.
ஓகே
ஆனால் பொதுமக்களுக்கு என்னென்னா அகெயின் அந்த தெரு வந்து அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது அப்படி சொல்லலாம்.
உண்மை.
ஸோ என்னென்னா இதில் வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, சில கதைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கல்ல, இவங்க வந்து அந்த ஜாதிக்குள்ளேயே இருந்து தன்னை ஒரு வேறு பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேறு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய கோடீஸ்வரங்களாக மாறக்கூடிய ஆட்கள் இருக்காங்க.
ஓகே
அதுக்கு அடுத்த கதை பார்த்திங்கன்னா வதைப்படும் வாழ்வுலேயே அதே மாதிரியான ஒரு ஒரு ஆட்கள் இருக்காங்க.
ஓகே
வதைப்படும் வாழ்வும் அதே மாதிரி தான், ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒருத்தவங்க, அவங்களால உள் ஜாதிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை வருது.
ஓகே
அப்போ தான் இவங்க மக்கள் எப்படி ஒரு சண்டை வருது, ஒரு ஏரியாக்குள்ளே போலீஸ் வருதுன்னா அவங்களோட வாழ்வியல் பாதிக்கப்படும். டெய்லி தினக்கூலிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த மக்களை பாதிக்கப்படுறாங்க.
ஓகே.
ஆனால் சொந்த ஜாதிக்குள்ள சண்டை வருது. அப்போ ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அவங்க அந்த அந்த அதில் தான் அந்த கள்ளி கதை வந்து நகர்றது. அப்போ என்னென்னா வெளியிலேருந்து ஒருத்தவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இப்போ அந்த ஜாதிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டையையோ இதையோ அவங்களோட இதுக்காக க கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
கண்ட்ரோல்
இவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது அந்த அந்த ரெண்டு ஆளாக மாறுறதுக்குள்ள இவங்க ரெண்டு பேருக்குமே தனி லாபங்கள் இருக்கும். ஆனால் அப்போ ஒருத்தர் வந்து இந்த தொழில் போட்டியில் இன்னொருத்தரை கொல்றது நடக்குது.
ஓகே.
ஸோ இவங்க எல்லாத்தையும் பிரித்து இது பண்ணாதான் அந்த ஜாதி வந்து அதில் மேலே இயங்கிக்கிட்டு இருக்குங்கிற ஒரு பாயிண்ட்டையும் வைக்கிறாங்க.
இருக்கு.
எப்படி இவங்க வந்து இந்த நடுவில் கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஆட்கள் அவங்களோட ஏவலான ஆட்களாக மாறுறாங்க, இதை இவங்க மக்களை எப்படி பாதிக்கப்படுறாங்க, அப்படி ஒரு பகுதியும் வருது. சரி, அப்போ அப்போ என்னென்னா இந்த மாதிரி வருது.
ஓகே.
அதுக்கடுத்து மூணாவது கதை எழுத்தாளரே வரக்கூடிய கதைன்னு நினைக்கிறேன். சிதைவு அப்படின்னு ஒரு கதை.
சிதைவு. Okay
அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா படிச்சுட்டு அரசு ஊழியத்தில் இருக்கிறது, அது மேபி எழுத்தாளராகவே இருக்கணும் அந்த பாத்திரம்.
okay
அவர் வந்து தன்னோட தான் வாழ்ந்த இடத்துல இடத்துக்கு திருப்பி போகிறாரு. இவர் அரசு ஊழியர் ஆகிட்டார். இவர் கையில் கொஞ்சம் பணம் இருக்குது, ப்ளஸ்ஸு தோணுதான் எழுதுறாரு படத்தில், இதுலேயும் கதைனே அவர் எழுத்தாளராக தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். போகிறாரு கிராமத்து, அவர் தன்னோட சேரியை விசிட் பண்ண போகிறார். அவங்க மனைவி கேட்குறாங்க, எதுக்கு நீங்கள் லீவு நாளில் போகிறீங்க?
okay
இவருக்கு ஊருக்கு போனால் சந்தோஷம், அந்த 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 இடத்துக்கு போனால் சந்தோஷம், புதிய மனிதர்கள், நான் ரொம்ப நாள் கழிச்சு போகிறேன், புது புது செய்திகளை சொல்லுவாங்க, அதுதான் நீங்கள் அந்த அந்த இடத்துல வாழ்ந்துருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
okay
இதுக்கு மேலே என்ன சொல்லிட போகிறாங்க அவங்க? இல்லை இல்லை, இன்றைக்கி வந்து புதுசாக இருக்கும், நானும் அவங்களோட சேர்ந்து வாழ்கிறது இருக்குல்ல, அது மூலமாக நான் அவங்ககிட்ட கற்றுக்கிறதுக்காக நான் போகிறேன்.
ஓகே.
ஏன்னா ஒரு எழுத்தாளர், இன்றைக்கி என்ன பிரச்சனைங்கிறத நான் போய் தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
சரி, அவங்க மனைவியுமே அரை மனசாக அனுப்புவாங்க. சரின்ட்டு இவர் வராரு. வரப்போ அவங்க அத்தையை பார்ப்பார். அந்த ஏரியாவில் யாருமே ஏன் இதுவாகாமல் இருக்காங்க, டெவலப் ஆகாமல் இருக்காங்க, சீட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. ஒரு ஸோ அந்த மாதிரி போகுது அந்த கதைகள் அப்படி போகுது. வாழ்வியலே ரொம்ப மோசமாக இருக்குது.
Okay
அதாவது அவங்க அத்தை அவங்க அத்தை பையன் வந்து ஃபுல்லாக எந்த வேலையும் அவருக்கு கிடைக்காம இருக்குது. அவ அத்தை பையனோட பொண்ணு வந்து ரிச இது பண்ணிட்டு போயிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டு ஜீவனாம்சம் கேட்குறாங்க.
okay
இவர் கையில் காசே இல்லை. இந்த ஜீவனாம்சத்துக்கு சேர்த்து அத்தை வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, பையனோட ஜீவனாம்சத்துக்கு சேர்த்து. ரொம்ப கொடூரமான நிலையில் இருக்குது. அப்போ அவர் வெளில வரப்போ சிம்பிளாக ஒரு லைன் போடுறாரு இந்த மாதிரி, என்ன, இந்த அரசாங்கத்தை நம்பி இவங்க உங்ககிட்ட நான் வாக்கு கொடுக்க முடியுமா? உங்கள் லைஃப்பை நான் என்னால் பார்க்க முடியும் இந்த சட்டத்தை நம்பி, இல்லை அரசை நம்பி?
okay
அவன் பையனுக்கு எதாவது வேலை கொடுக்கணுன்னா கூட வெளியில் இருக்கக்கூடிய சூழலை வச்சு நான் என்னாலே ஃபுல்லாக வேலை கொடுக்க முடியாது, அப்போ நான் வெளியில் இருக்கிற ஆட்களை நம்பி நான் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் வைக்கிறாரு.
ஓகே
சரி, இந்த மாதிரி போகுதா? ஸோ இவங்க இதுலேருந்து மாறி வந்தக்கூடிய ஆட்களும் இருக்காங்க.
ஓகே.
வெளியில் வந்து வேலை, அதாவது தூய்மை பணியை தாண்டி படித்து கஷ்டப்பட்டு வந்து மற்றவங்களுக்கு உண்டான படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஒடுக்கப்படுறதுக்கு எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அதிகாரம் வந்து அவங்கள தான் வந்து ஒடுக்குது, டார்கெட் பண்ணுது.
Okay. டார்கெட் பண்ண செயல்படுறாங்க.
ஒரு கதையில் எப்படி வருதுன்னா, ஒருத்தர் இருப்பார், ரிக்ஷாக்காரர் இருப்பார். அவர் பாவம் ஒருத்தவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அவங்கள காப்பாற்றி கொண்டு போவார்.
ஓகே
இவர் கொலை பண்ணுறாருங்கிற ரேஞ்சுக்கு அவரை டீல் பண்ணும் போலீஸு.
ஓகே
நீலாம் கிளம்பக்கூடாது, நீ வாண்ட. அவர் பாவம் போய் காப்பாற்றிட்டு வந்தவரை கடைசி அந்த அம்மா பொழைச்சிரும். அந்த பொழைச்சதை இவர்கிட்ட சொல்லாமல் என்னன்னா இவரோட அவர் கொலைகார மாதிரியே டீல் பண்ணுறது இருக்குல்ல, இவர்கிட்டேருந்து என்ன ஆட்டையப்படலாம்
ஓகே
அப்படிங்கிறதுக்கு அவர் காப்பாற்றிருப்பார்.
அந்த மாதிரி
பாவம் எளிய மக்கள் தானே, போலீஸோ காவல்துறையோ எளிய மக்களை வந்து எப்படி உபயோகப்படுத்துதுங்கிறது எக்கச்சக்கமான கதைகளில் வருது.
அந்த மாதிரி
ஒரு கதை கூட இதில் சந்தோஷமாகவே இல்லை.
ம்
சில நிறையா சிறுகதைகளில் ப்ரீத்திங் ஸ்பேஸ் இருக்கும். சில எழுத்தாளர்கள்ட்ட ஒரு கதை வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்கும், ஒரு கதை பயங்கர ட்ராஜிக்காக இருக்கும். ஏன்னா அதுக்குண்டான சூழல் வந்து இல்லை, அவர் மக்களுக்கான கதைகளை எழுதக்கூடியவராக இருக்கார். இப்போ அதிகார வர்க்கம் அந்த மாதிரி பண்ணக்கூடிய கதைகளே எக்கச்சக்கமான கதைகள் இருக்குது. ஒரு இதில் வந்து செருப்பு இது பண்ணுவாங்கல்ல, நம்ம போலீஸ்காரங்களை நீங்கள் பார்த்துப்பீங்க, பெரிய கடைகள் பெரிய ஆக்கிரமிப்புலாம் நீங்கள் பெரிய கட்டடம்லாம் கட்டிட்டீங்கன்னா பெரிய கோடீஸ்வரனாக இருந்தால் அதை எங்க இப்படியே கரெக்ட் பண்ணிடுவாங்க, அவங்கெல்லாம் போட்டு இது பண்ண மாட்டாங்க.
ஆமாம்
அந்த விழாக்கு ஒரு நடிகை கூட்டம் வந்தால் அவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஆனால் சாதாரண மக்கள் மேலே அவங்கள செருப்பு கழட்டி அடிக்கிறது, அவங்கள போட்டு லத்தி வச்சு அடிக்கிறது, இந்த தெருவோர வியாபாரிகள் கிட்ட நடந்துக்கிறது இருக்குல்ல, அப்படி ஒரு கதை இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்ட் பயங்கரமாக டெவலப் பண்ணாதே இவருக்கு பிடிக்காது. ஏன்னா ஃபஸ்ட்டுலாம் இவருக்கு நிறையா வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி கதை அந்த கதை போகும்.
ஓகே.
ஒருத்தர் செருப்பு தைக்கிற தொழிலாளி, அதுக்கப்புறம் வந்து செருப்புலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா செருப்பு கடைக்காரன் இருக்கான்ல, இப்போ நீங்கள் அறுந்து போச்சுன்னா தைக்கிற கடை இருந்தால் தைக்கிறத வாங்குவீங்க, செருப்பு கடைக்காரன் இருந்தாலும் அங்கே போய் வாங்கிடுவீங்கல்ல.
புதுசாக வாங்குவாங்க. ஆமாம்.
அவங்களுக்கும் இவங்களுக்கு உண்டான ஒரு பஞ்சாயத்தில் போலீஸ் கடை கடைக்காரன் வந்து இங்கே கடையை போடக்கூடாதுன்னு சொல்லி இவங்களை மிரட்டிக்கிட்டே இருப்பான்.
ஓகே.
புரியுதா? இப்போ எப்படி தான் பிழைக்கிறதுங்கிறது இருக்குல்ல. ஒரு பாவம் செருப்பு யாருக்கிட்ட செருப்பு அறுந்து போச்சுன்னா எப்படி இது பண்ணுறது, இது ஒரு கதை. இதே மாதிரி போலீஸ்காரன், இந்த போலீஸ்காரன் தான் அந்த ரிக்ஷாக்காரன் மிரட்டின போலீஸ்காரனும் இவன் தான்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு பணத்தை பற்றி ஒரு கதை ஒன்று வரும். எப்படின்னா அந்த பணங்களை வந்து திடீர்னு அனாதை பணம் ஆயிடுச்சு, அந்த பணங்களை யாரோ புதைக்கணும் இது பண்ணணும்னா சண்டே வரதாலும் இவங்க வேலை செய்யணும் அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம் ஆமாம்.
பணத்துக்கு லீவ் இருக்கா? கிடையாது இல்லை. அப்போ ஒருத்தர் வந்து காய்ச்சலாக இருக்கும், நான் வர முடியாதுன்னு சொன்னால் கூட ஏ என்ன ஐயா கூப்பிட்றாரு வர மாட்டேங்கிறியான்னு சொல்லி மிரட்டி கூட்டு போகிறது இருக்குல்ல.
மிரட்டாங்க. ஆமாம்
அப்புறம் அவரே போட்டு இது பண்ணி காய்ச்சல் கீச்சல் அதெல்லாம் இது பண்ணாமல் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அந்த அந்த மாதிரியான வாழ்வியல் இருக்குல்ல.
ஆமாம்.
அதிகாரம் வந்து எப்பயுமே இது பண்ணும். சரி, அதிகாரம் எப்படி பண்ணுது? இவங்க அரசு ஊழியராக இதெல்லாம் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா, சாமி கன்று என்ற ஒரு மனிதன், அவர் வந்து தூய்மை பணியாளராக இருந்திருப்பார். இன்றைக்கி வந்து அவர் வெளியில் வந்திருப்பார். ஆனால் அரசுட்டேருந்து வர வேண்டிய காசு அவருக்கு வரவே வரல.
ஓகே.
நேயா பையா அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். அவர் அந்த கதாபாத்திரம் ஹீரோ கதாபாத்திரத்துக்கு பெரிய பாவனமாக இருப்பார். அவர் அந்த ஒரு அலுவலில் வந்து பார்த்துட்டு இல்லை பெரியப்பா நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்னு தான் அந்த அவர் சொல்லுவார். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அவர் இறந்து போயிருப்பார்.
ஓகே.
எவ்வளோ பெரிய ஷாக்கிங்கான விஷயம். அவருக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் எதுவுமே இல்லாமல், அதாவது என்ன நடந்திருக்குன்னா ஒழுங்காக சாப்பிடாம மருந்துக்கு கூட காசு இல்லாமல் அப்படி அவர் ஆயிடுவார். கொஞ்சம் அலைஞ்சு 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 அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் ஏதாவது நடக்கப்படுதா, ஏதாவது நடக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை.
எதுவுமே
ஓகேவா? இன்னொரு கதையில் வந்து ஒரு குழந்தை பிறக்கிறப்ப ஒரு ரிக்ஷாக்காரன் பக்கத்தில் இல்லைங்கிற ஒரு கதையை வச்சுருப்பாங்க. அந்த குழந்தை அவன் ஒரு உழைப்பாளி, அவன் கையில் காசு கிடையாது, அவன் போய் சம்பாதிச்சுக்கிட்டு ஆகணும், அப்படி ஒரு கதை.
ஓகே
பிறக்கிறப்ப பிறந்த பிறகு ஜாதி சான்றிதழ் வாங்குற மாதிரி ஒரு கதை.
ஓகே
ஜாதி சான்றிதழ் இதில் வந்து இருளர்னா கொடுக்க மாட்டாங்க. இருளர்னா பாம்பு பிடிச்சி காட்டும்பாங்க. இல்லையா நாங்கள் அந்த காலகட்டத்தில் பிடிச்சோன்னா என்ன கதை விட்றியா இருளர்ன்ட்டு.
ஓகே.
சர்டிஃபிகேட் கிடையாது. சர்டிஃபிகேட் இல்லைன்னா இப்போ நீங்கள் இருளர்னு ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது, மேபி ஷெட்யூல் ட்ரைப்ஸில் வரும்னு நினைக்கிறேன். அப்படி அப்படி வர பட்சத்தில் உங்களுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும்ல, அரசோட பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும்ல.
ஆமாம்,
அதில் வந்து நீ சர்டிஃபிகேட் கொடுக்கல, உனக்கு என்ன இருக்குது, நீ விசாரி, ஏதாவது பண்ணு. அவங்கள போட்டு மிரட்டுறது, உன்னை பார்த்தா இருளர் மாதிரி தெரியலையே, நீ பாம்பு பிடிச்சி காட்டு
அந்த மாதிரி.
கேட்டால் ஒரு அதாவது அதை அதை ஒருத்தன் வந்து பேசி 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 ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு வாங்கியிருப்பான் ஒருத்தன்.
ஓகே.
கடைசி நேரத்தில் ஒரு அதிகாரிகிட்ட கூட்டு போகிறப்ப அந்த அதிகாரி சொல்லுவான், என்னையா அப்படி சொல்கிறீங்க, இல்லை தப்பையான்னு சொல்கிறப்ப எனக்கே இது பண்ணுறியா, நீ வேறு எங்கே வேணாலும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் இருக்குல்ல.
ஆமாம்
அதிகார மக்க மையம் வந்து எளிய மனிதர்களை பார்த்தா கழுத்தை பிடிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஜாதி சான்றிதழ் கொடுக்கறதுக்கு கூட இந்த படத்தில் ஜெய்பீமில் கூட அதை காட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம்
அந்த ஜாதி சான்றிதழ் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து நீங்கள் டெவலப்பே ஆகக்கூடாதுங்கிறதுலாம் அவங்க ரொம்ப குறியாக இருக்கிறதுக்குல மக்கள் உழைக்க மக்கள் வந்து டெவலப்பே ஆகக்கூடாது.
ஆமாம்
நீ டெவலப் ஆனால் நீ வந்து என்னைய வந்து நீ கேள்வி கேட்பல, நீ எப்படி டெவலப் ஆகிறன்னு பார்க்குறேங்கிறது அது ஃபுல்லாக ஒரு வரலாற்றோட ஒரு ஒட்டுமொத்த திமிரு அதில் பார்க்க முடியுது.
ஆமாம் இருக்கு. ஆமாம்.
இந்த ஸோ அப்படி கதைகள். பள்ளத்தெருன்னு ஒரு கதை.
ஓகே.
அந்த பட்டியலின மக்களுக்குள்ள எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். பள்ளத்தெருங்கிற ஒரு க இதை வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, அது எப்படி வேணாலும் இருக்கலாம் அந்த தெரு. அந்த தெரு வந்து தெருகளுக்குள்ளே எக்கச்சக்கமான வர்க்க பேதங்களும் இதுவும் இருக்குது, ஜாதிகளுக்குள்ளே இருக்கிற மாதிரி சொல்ல புரியுது. இந்த தெருவில் இருக்கிறவன் ரொம்ப மோசமாக தான் இருப்பான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்குல்ல, நம்ம செம்மஞ்சேரி மக்களை இது பண்ணுறோம்ல, அந்த மாதிரி அந்த பள்ளத்தெரு இருக்குது.
ஆமாம்.
அந்த பள்ளத்தெருவை பார்த்துட்டு ஆதிக்க சாதிக்காரன் உள்ளுக்குள்ளே வந்து இங்கே இருக்கிற ஆட்களுக்கு அவன் நாட்டாம் பண்ணிட்டு போகிறது, அவன் கை நீட்டுறது, பெரியவங்களை போடா போ அவன் போடா வாடான்னு சொல்கிறது.
ஓகே.
நம்ம இதில் கூட பார்த்துருப்போம், நம்ம கந்தர்வன் கதைகளில் துண்டு கதையில் பார்த்துருப்போம்ல.
ஆமாம்.
வயசான பெரியவரை நீ வந்து மட்டும் மரியாதை இல்லாமல் பேசுகிறது அது நடக்குது இல்லை, இங்கே நடக்குது. அது அந்த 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 விஷயத்தை தான் தூக்கி இங்கே தூக்கி வச்சுருப்பாங்க. அந்த சாந்தனு படம் இருக்குல்ல, ப்ளூ ஸ்டாரில் வச்சுருப்பாங்க.
ப்ளூ ஸ்டார் படம்.
அந்த மரியாதை, வயசு கூட மரியாதை கொடுக்காத அந்த அந்த விஷயங்கள்லாம் அதில் விழி.பா. இதயவேந்தன் வந்து பதிவு செஞ்சுருப்பார். கௌரவம் அப்படின்ட்டு ஒரு ஒரு கதை.
ஓகே.
இந்த கதை வந்து பழைய குருடியா அந்த அந்த தாராஜனோட புத்தகத்தில் இதே மாதிரி ஒரு கதையை நான் படித்ததான் ஞாபகம்.
ஓகே.
விழி.பா. இதயவேந்தன் முன்னாடியே எழுதியிருப்பார். ஏன்னா அவர் ரொம்ப பெரிய எழுத்தாளர். அப்போ டூ ரெண்டாயிரங்களுக்கு முன்னாடியே அவர் பெரிய எழுத்தாளர். அவர் மேபி அது கிட்டத்தட்ட அதை ஒட்டின ஒரு கதை.
ஓகே.
தாராஜன் அதை பற்றி இன்ஸ்பயர் ஆயிருக்கலாம் ஒரு வேளை, ஆனால் படிக்காமல் கூட இருந்திருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா ஒரு அருந்தின மக்கள் சேர்ந்த ஹீரோ ஒரு வீடு ஒரு இடத்துல வீடு பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி ஜாதியெல்லாம் அதில் ரிவீல் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
ரிவீல் பண்ணாமல் ஒரு வீடு அவங்களுக்கு வந்துடும். ஒரு இடத்துல அவர் வேலை பார்க்குறாரு, எல்லாமே இருக்குது. அவங்க அம்மா வந்து நகரத்தில் வேலை பார்க்குறவங்க, தூய்மை பணியாளராக.
ஓகே.
அவங்க காலைல எழுந்திரிச்சு எல்லாரும் விடியறதுக்கு முன்னாடி போயிட்டு விடிஞ்ச இது இருட்டின பிறகு வருவாங்க, அந்த தெருக்குள்ளே வருவாங்க.
வரும். ஓகே.
ஏன்னா தான் தூய்மை பணியாளராக தெரிஞ்சிருச்சுன்னா தான் இந்த ஜாதியும் தெரியப்பட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு அடையாளம் அவங்களுக்கு இருக்குல்ல அது.
ஓகே. அந்த அடையாளத்துக்கு. ஓகே.
அதனால் அவங்க அப்படி வரக்கூடியவங்க. ஒரு நாள் சீக்கிரம் வருவாங்க, சீக்கிரம் வந்துடுவாங்க. நீ என்னடி இந்த தெருக்குள்ளே இருக்குன்னு சண்டை போடுறப்ப நான் இந்த வீட்டில் தான் இருக்கேங்கிறப்ப என்ன கதை விட்றேன்னு சொல்லி இவங்க அவமானப்படுத்தப்படுவாங்க.
ஓகே.
அப்போ அந்த பையன் வந்து முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருப்பான், இது நீங்கள் ரிவீல் பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருப்பான். ஒரு நாள் இவங்க வந்து லேட்டாக போயிடுவாங்க. இப்போ ஆறரை மணிக்குன்னா அங்கே ஆறரை மணிக்கு இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப பயங்கரமாக அதை கெடுபடியாக அஞ்சு நிமிஷத்துக்கு லேட்டாக வந்துட்டீங்கன்னா காலைல உங்களை தூக்கி உங்களுக்கு நீங்கள் லாஸ் ஆப்பே நீங்கள் வெளில போனீங்க வேலை செய்ய தேவையில்லாமாங்க.
ஆமாம், இருக்கும்.
ரொம்ப எளிய மனிதர்கள்கிட்ட, அவங்க அந்த ரோட்டில் க்ளீன் பண்ணுறவங்கக்கிட்ட அவங்ககிட்ட தானே இவங்க அதிகாரத்தை காட்ட முடியும். அதிகார வர்க்கம் வந்து அப்படி தான் நடந்துக்குது இயல்பில்.
கெடுபிடி அங்கே தான் கட்டுறேன்.
அப்போ வந்து இவங்க ஒரு நாள் சீக்கிரம் இது பண்ணிட்டு இவங்களுக்கு வேறு என்ன பண்ணுறது தெரியாமல் டீ சாப்பிட்டு வீட்டுக்கு திருப்பி வரப்போ தான் இந்த பிரச்சனை நடந்துருது. அதில் ஒரு அம்மா சொல்லுது, நீ அங்கே வந்து நீ கக்கூஸ் கழுவுறலாச்சு, இவ கக்கூஸ்காரி தானே இவ. அது வார்த்தையை பாருங்கள், அந்த கக்கூஸ்காரி சாதாரண வார்த்தையை பேச்சுலாம் கூப்பிட மாட்டாங்க.
அந்த என்ன வேலையை செய்கிறாங்க அந்த வேலையை பேஸ் பண்ணி
அந்த அந்த டெர்மினாலஜி. ஆமாம், அது வந்து ஏன்னா இங்கே பிறப்பின் அடிப்படையிலேயே நீ இந்த சாதி இந்த வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே வர்றது வந்து அந்த கதையெல்லாம் என்னை ரொம்ப பாதிச்சிச்சு.
இன்னார் இன்னார் தான்
என்ன ஒரு இடத்துலாம் அவங்களால இருக்க முடியாது, சொல்ல புரியுதா? ஒரு வேளை அவங்க பொருளாதார ரீதியாக வளர்ந்துருந்தா கூட இவன் கக்கூஸ்காரியோட பையன் தான் அப்படி அப்படி பேசுகிறது இருக்குல்ல. என்ன மாதிரியான மோசமான ஒரு சமூகமாக இருக்குது. இங்கே குப்பை போடுறவங்க வந்து ரொம்ப டீசெண்டான ஆளாகவும், க்ளீன் பண்ணுறவன் வந்து மோசமான ஆளாகவும் இருக்கப்படுறது எவ்வளோ பெரிய ஒரு அரசியல் முரண் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இப்போ எடுக்கிறவன் அதை க்ளீன் பண்ணுறேன்.
அது ஜாதி ரீதியாக இது இந்த க இந்த இந்த கதையை வந்து இந்த கௌரவம் கதை இந்த மாதிரிலாம் வருது. அதனால இதில் வந்து புரட்சிகரமான சில கதைகள் இருக்கானா இருக்க தான் செய்யுது. இருள் தீண்டு ஒரு கதை, என்ன இருள் தீங்கிற ஒரு கதை வந்து ஒரு ஒரு சங்கமாகிறத பற்றிலாம் அதில் பேசப்பட்டிருக்கும். ஒரு இதில் ஒரு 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 புரட்சிகரமான ஒரு முடிவுகள் என்ன. ஸோ ஒரு போ ஒரு ஒரு நேருக்கு நேராக சண்டை போடுறது, ஒரு சங்கமம் யூனிட் ஆகிற விஷயங்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா சில கதைகள்லாம் முள்ளோடை மாதிரியான கதைகள்லாம் அதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சோறு அவங்க இதில் வந்து கறியும் சோறுன்னு ஒரு கதை, கறியும் சோறுன்னு ஒரு கதை, அதே மாதிரி சோறுன்னு ஒரு கதை. இந்த கதைகள்லாம் ஒரு ஒரு சாப்பாடு அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குது. கறியும் சோறுங்கிற க இதில் தான் ஒரு கரெக்டாக அந்த மீன் வந்து வரப்போ அந்த சமையல் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க அந்த வீட்டுக்காரர் இறந்துருவார். அப்படி ஒரு மாதிரி சோகமான முடிவு என்ன.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஸோ இது வந்து ஓவராலாக நல்ல ஒரு வாசிப்பு அனுபவமாக எனக்கு இருந்துச்சு.
இருந்த
அதை தாண்டி ஒரு நல்ல ஒரு எப்படின்னா ஒரு என்ன ஒரு ஒரு வழி இருக்குல்ல, அது இதை படித்தோன்னே என்ன என்ன இப்படி இருக்குது சமூகம், ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த சமூகத்தில் தான் நம்ம ஒரு அங்கமாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்
அது வருது, எல்லா ஆஸ்பெக்ட்டுமே வருது.
ஆமாம் இல்லை
இதில் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு அரசு அலுவலர்களுக்கு போய் வேலை செய்கிறவர்லேருந்து என்ன எல்லாமே இருக்காங்க, செருப்பு தைக்கிறவங்கலேருந்து ஊர் தூய்மை பணி செய்கிறவங்க, என்ன சாக்கடை இது பண்ணுறவங்க, என்ன ஒவ்வொருத்தருமே அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சிதைக்கப்பட்டு அவங்களோட இது வந்து ஒரு ஒழுங்காக இல்லாமல் சின்ன சர்டிஃபிகேட்டுக்கு அலைய வேண்டியதாக இருக்குது, அவங்களுக்கு உண்டான பென்ஷனுக்கு அலைய வேண்டியதாக இருக்குது.
ஓகே. தூய்மை பணியாளர்.
ஸோ இந்த இந்த வாழ்க்கையில் எப்படி இருக்குது, எப் டார்கெட் பண்ணுது.
அதிகாரம் வந்து எப்படி இந்த மக்களை இந்த மக்களை மட்டும் இது பண்ணுது, டார்கெட்
ஒடுக்கப்படுறதுலேயே ஒடுக்கப்படுறவங்களா இருக்கவங்களோட வழிகளை வந்து இந்த புத்தகம் வந்து பேசுது, ரொம்ப டெப்த்தாக பேசுது.
நடந்து
அதான் புரியுது.
முடியுது.
அது அந்த எழுத்தாளர் வந்து ஒரு பயங்கரமான ஜிமிக்ஸான வார்த்தைகள், எண்டில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறது, ஒரு சிறுகதைகளுக்கே உண்டான அந்த இது அப்படி இல்லை.
ஆமாம்,
ஆனால் அந்த சிறுகதைகள் வந்து ஒரு அனுபவம் தனித்தனியாக பார்த்தா சின்ன அனுபவமாகவும், ஒரு ஒட்டுமொத்தமாக பார்த்தா ஒரு பேரனுபவமாகவும் இருக்குது.
ஒட்டுமொத்தமாக
அதாவது இது ஒரு நாவல் அனுபவத்தை கொடுக்குதுன்னா மிகையல்லைன்னு நான் சொல்லுவேன்.
கொடுக்குது
நான் விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி மக்களோட வாழ்வியலை நமக்கு வந்து கண் முன்னாடி இது வந்து nandhanar theru மற்றும் சில கதைகள் வந்து கொடுக்குது.
சில கதைகள்
ஒட்டுமொத்தமாக அந்த ஃபிக்ஷன்லாம் சேர்த்து பார்த்தோன்னா அந்த நாவல் இணையறதுக்கு உண்டான புள்ளியாக எனக்கு என்ன படுதுன்னா, அதிகார வர்க்கம் அதிகார வர்க்கம் எளிய மக்கள் மேலே பூட்ஸ் காலால் வச்சு நசுக்க இருக்கக்கூடிய விஷயம், அதில் அவங்களால மூச்சு விடாமல் இருக்கக்கூடியது, அதுக்கு எதிர்த்தாப்புல இவங்க எப்படி ஒரு போராட்ட வடிவங்கள், சில கதைகள் போராட்டங்களில் எதிர்த்து நிற்கிறதும் இருக்குது, சில கதைகள் ஒடுக்கப்படுறதுல இருக்குது.
இருக்கக்கூடாது.
அதுக்குண்டான விஷயங்கள் ஒரு சமூகத்தோட ஒரு வரலாறாக வந்து கண் முன்னாடி விரியுதுன்னு சொன்னால் மிகையல்ல.
கண் நிற்குது இல்லை
விழி.பா. இதயவேந்தன் இப்போ நம்மளோட இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவரோட பேட்டிகள்லாம் கூட பார்த்தேன். விழுப்புரத்தோட ஒரு முகமாக இருக்காங்க. கருப்பு பிரதிகள் வந்து இதை வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம்.
புத்தகம்.
எப்படின்னா இதை வந்து இதை பற்றி கவிஞர் இந்திரன் என்ன எழுதுறாருன்னா, சாய்வு நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு இந்த ப்ளஷர் லிட்ரேச்சர், இந்த ஹிந்து லிட்ரேச்சர் ஃபெஸ்டிவலில் பார்ப்போம்ல, ஏ வா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த இங்கிலீஷ் நுயினாக் இங்கிலீஷ் அவனாம் உள்ள படித்தானா, டேய் என்னடா அப்படி இருக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல, அப்படி உட்காந்து இது வந்து உங்களை ஃப்ரீயாக இருக்க விட்டாது இந்த புத்தகம்.
ஆமாம். இல்லை நீங்கள் இதெல்லாம் விடாது. இல்லை நீங்கள் சொல்லும் போதே ஞாபகம் வச்சுன்னா எல்லாருமே உழைக்கிறாங்க. ஆனால் இப்போ இப்போ மேல் தட்டு மேல் வர்க்கம் மேல் ஜாதியில் இருக்காங்கல்ல, அவங்க வந்து உழைச்சிட்டு போனால் அந்த நீங்கள் சொல்லக்கூடிய
மேல் ஜாதிங்கிறது கிடையாது, மேல் ஜாதியை சொல்லப்படுறவங்க, சோ கால்டு ஆதிக்க ஜாதின்னு சொல்லுவோம்.
சொல்லப்படுறவங்க சோக்கால் ஆதிக்க சாதி, அவங்களுக்கு வந்து அவங்க வேலை செய்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க.
ஏ
பட் ஆனால் அவங்க இப்போது அவங்க வீடு குடியிருக்கிற இடத்துலையோ இல்லை மற்ற இடத்துக்கு போனால் அவங்களுக்கு உண்டான ஒரு கௌரவங்களோ இந்தந்த வேலைகளோ அப்படின்னு அவங்களுக்கு அந்த ஒரு ரிலாக்ஸேஷனாக தான் இருக்குது. ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற வேலையே வந்து அவங்களுக்கு வந்து நீ வீட்டுக்கு வந்தாலுமே வீட்டுக்கு வர்றது நமக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறது, ரெஸ்ட் எடுத்து அடுத்த நாள் வேலைக்கு போகிறது தான்.
ஆ. ம்.
பட் அங்கே வந்தாலுமே அவங்க அந்த இழிநிலையை சந்திக்கிறதா இருக்கட்டும், அடுக்கு ஒடுக்குமுறைகளை சந்திக்கிறதா இருக்கட்டும், அரசு அதிகாரம் வந்து எப்படி நீங்கள் சொன்னீங்களே, எப்படி அந்த செருப்பு தைக்கிற கடைக்கு முன்னாடி நீ எப்படி வைக்கலாம், அவங்க தொழிலே வந்து நீ முடக்கிறது.
ம். ம்.
பட் அவங்க தொழில் செஞ்சு வீட்டுக்கு வந்தாலுமே நீ என்ன என்ன தானே, நீ இந்த வேலை
இல்லை, இன்னொன்று இன்னொன்று அவங்களுக்கு வந்து எந்த உரிமையும் அவங்களுக்கு கிடையாது. நீங்கள் சாட்டர்டே நீ சண்டே வந்து நீ வந்து ஒருத்தன் வந்து சரி நம்ம சும்மா படம் பார்த்துட்டு தூங்கலாம் அப்படின்னா கூட அது கிடையாது.
கிடையாது. ஆ கிடையாது.
டேய் நீ வா, நீ என்ன அவ்வளோ முறைக்கிற, ஐயா நீங்கள் என்ன ஐயா உள்ளே போட்டு அடித்தாலும் பரவாயில்லையா அப்படிதான் ஐயா அப்படின்னு அவன் சொல்கிறான்.
ஆ ஆ
ஆனால் கூட இல்லை இல்லை நீ வந்து தான் தீர்ற, உனக்கு என்ன அவ்வளவு இதுவா, வா
சொன்னதை செய்யுன்ற மாதிரி.
ஆ சொன்னது செய். நான் பணத்தை ஏமா பணத்தை இது பண்ணி இது பண்ணி இது என் வேலை கிடையாதுங்கிறத அவர் சொல்கிறது இருக்குல்ல.
ஆமாம்
ஆனாலும் நீ இது உன் வேலை தான், நீ வா, நீ வந்து வேணா ஒரு பத்து ரூபா வாங்கிக்கோ, போய் ஒரு கட்டிங்க போட்டு வா.
ஆமாம்
இது எந்த காலகட்டத்தை அந்த கதை எழுதினாலும் தெரில. அந்த அந்த சாரா அந்த சாராயெல்லாம் குடிச்சிட்டு தான் அவர் வராப்புல. ஒரு பத்து ரூபா கொடுக்குறாரு, அவர் கூட வேணாம் அப்படிங்கிறாரு. பட்டு என்னென்னா இது இப்படி தான் இருந்திருக்கு காலங்காலமாக, இது இது வந்து இப்படி தான் இருந்திருக்கு.
இருங்க
ஸோ இது ஒட்டுமொத்த ஒரு வாழ்வியலை வந்து சொல்லுது.
சொல்லுது சில கதைகள்.
nandhanar theru மற்றும் சில கதைகள். சில கதைகள் வந்து நமக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்விகளையும் ஆயிரத்தெட்டு கதைகளையும் நமக்குள்ள கிளை கதைகளாக வந்து போகுது அவங்களோட வாழ்க்கைன்னு சொன்னால் அது வந்து மிக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
மிக இல்லை.
நான் முக்கியமான படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி.